மருந்து விற்பனை பிரதிநிதிகள் சங்கத்துடைய மாவட்ட செயலாளர் ஆர்ப்பாட்டம் வந்து அகில இந்திய முழுக்க இந்த ஆர்ப்பாட்டம் நடக்குது இந்த ஆர்ப்பாட்டம் வந்து பதினஞ்சு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி ஆகஸ்ட் முப்பதாம் தேதி வரைக்கும் நடக்குது இந்த பாத்தீங்கன்னா மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கோரிக்கைகள் வச்சிருக்கோம் மத்திய அரசுக்கு பொறுத்த வரைக்கும் எங்களுடைய இவங்களுக்கான பணிச்சூழல் பணியாணையில நிலையான பணியானை இல்லாம இருக்கு நிலையான பணியாளையை உருவாக்குவதற்கும் அந்த மருந்து விற்பனை பதிவு தான் தனித்துவமான சேல்ஸ் ப்ரமோஷன் எம்ப்ளாயிஸ் ஆக்டா பாதுகாப்பதற்கும் அண்ட் புதிய தொழிலாளர் நல சட்டங்கள் மூலமாக போவத தடுப்பதற்கும் இந்த ஆர்ப்பாட்டத்தை மத்திய அரசுக்கு கோரிக்கையாக வச்சிருக்கோம் மாநில அரசை பொறுத்தவரைக்கும் எங்களுக்கானது எட்டு மணி நேரத்தை தாண்டி தொடர்ந்து இருக்குது மணி நேரத்துக்கான பணியான உறுதி செய்யணும் அதை மீறும் எனக்கு இது நடவடிக்கை எடுக்கணும் மருத்துவர்களுக்கான குறைந்தபட்ச ஊதியமாக இருபத்தி ஆறாயிரத்தை நிர்ணயம் செய்யணும் கோரிக்கையாக வச்சு இந்த ஆர்ப்பாட்டம் தமிழகம் முழுக்க இந்த மாதத்துக்கு தமிழகம் முழுவதும் இந்த மாதம் முழுக்க நடக்க இருக்குது வெவ்வேறு காலகட்டங்கள்லாம் வெவ்வேறு இடங்களா நடக்கிறது இருக்குது அந்த தொடர்ந்து அடுத்த மாசம் வந்து செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி சென்னையில ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டத்துக்கு நவம்பர் மாசம் பதினேழாம் தேதி மும்பைலையும் நவம்பர் பதினெட்டாம் தேதி டெல்லிலையும் இதுக்கான ஆர்ப்பாட்டத்துக்கு நாடுகளையும் ஆர்ப்பாட்டத்துக்கான ஏற்பாடுகள் நன்றி